எயிட்டிஸ்களில் இளையராஜாவின் பாடல்கள் என்றாலே அவை எல்லாமே தேன் அமுதம்தான். இப்போது கேட்டாலும் நம் மனதை மெய் சிலிர்க்க வைக்கும். உழைத்து உழைத்து ஓடாய் தெரிந்தவர்களுக்கு இந்த பாடல் ஒரு மாமருந்தாக அமையும். இரவு வேலை பார்ப்பவர்களுக்கும் இவரது இனிய இசை உந்து சக்தியாக விளங்குகிறது. கார் பயணம் செல்பவர்களிடத்தில் தவறாமல் ilayaraja பாடல் பேக்கேஜாகவே இருக்கும். இப்படி பல வழிகளில் இன்னும் இளையராஜாவின் இன்னிசை நம் வாழ்க்கையில் கலந்துள்ளது. அந்த வகையில் எயிட்டிஸ்களில் வெளியான ஒரு மறக்க முடியாத பாடல் உருவான விதத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இசைஞானி இளையராஜாவின் இசையில் பல இனிமையான பாடல்களை பாடியவர் jency. எத்தனையோ பாடல்களை நான் பாடியிருந்தாலும் johnny படத்திலே நான் பாடிய en vaanile ஒரே வெண்ணிலா பாடல் எனக்கு மிகவும் பெரிய அடையாளத்தை பெற்று தந்ததாக அவர் கூறியுள்ளார். அந்த பாடல் பதிவின் போது பாடல் தொடங்குவதற்கு முன் sridevi பேசுகிற மாதிரியான வசனம் வரும். அதையும் என்னையே பேச வைத்தார் ilayaraja. ஒரு பக்கம் ரஜினி இருந்தார், இன்னொரு பக்கம் sridevi இருந்தார். அவங்க முன்னால எனக்கு sridevi குரலை பேசுறதுக்கு மிகுந்த தயக்கமா இருந்தது. அப்போது ilayaraja தான் பரவாயில்லை பேசுன்னு என்ன உற்சாகப்படுத்தி பேச வைத்தார். என்னுடைய குரலும் sridevi குரலும் ஏறக்குறைய ஒரே மாதிரி இருந்ததால ரசிகர்களால் அந்த வித்தியாசத்தை உணர முடியலை என்று ஒரு பத்திரிகை பேட்டியில பதிவு செய்துள்ளார் பாடகி jency. மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மகேந்திரன் இயக்கத்தில் ரஜினி sridevi நடிப்பில் வெளியான படம் johnny. இந்த படத்திற்கு ilayaraja இசையமைத்துள்ளார். பாடல்கள் எல்லாமே அற்புதம்தான். en vaanile, காற்றில் எந்தன் கீதம், ஆசைய காத்துல போன்ற எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட்டாக உள்ளன அந்த திரைப்படத்தில். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.